தனி கடை வச்சுட்டு போனி ஆகலினா பழைய கடைக்கே போகணும்னா அவங்க கொடுக்குற வேலையை பொடனு முடிக்கணும்னா பொடனு தான் முடிக்கணும். இல்லை இல்லை, நான் அப்போ கேஷியர் தான் உட்காந்துருந்தேன், நான் அப்போ முதலாளி மாதிரி இருந்தேன், இப்போவும் வேணும் அப்படின்னு கேட்டாலும் முடியாது. இதெல்லாம் புரியாது. அதிகாரிகளாக இருந்துட்டு அரசியலுக்கு வந்தவங்களுக்கு புரியாது. இதெல்லாம் நிறைய பேருக்கு. இப்போ நிறைய பேர் அதில் வந்து ஏதோ கூகுள் சர்ச்சில் போட்டுக்கிட்டு ஒரு 10 பேர் ஆளுகளை போட்டுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு அரசியலில் வந்து அறிக்கை விட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறவனை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் புரியாது அரசியல் கட்சியுடைய நடைமுறைகள், அரசியல் கட்சியுடைய அனுபவங்கள். திடீர்னு வந்து தலைவனாகவே வந்து இறங்குறவங்களுக்கு புரியாது. தொண்டனாக இருந்து பல காலம் அரசியலை பார்த்தவங்களுக்கு அதெல்லாம் புரியும்.
அண்ணா ஏப்ரல் 12ஆம் தேதிக்கு பிறகு இது என்னுடைய மூன்றாவது பத்திரிகையாளர் சந்திப்பு. இந்த கேட்கலாம், அண்ணா ஏன்னா ப்ரெஸ்ஸை பார்க்கணும்? இதுக்காகத்தான் நான் ப்ரெஸ்ஸை பார்க்கறது இல்லைங்கண்ணா. எதுக்குன்னா அண்ணே இந்த கூட்டணி பற்றி என்ன, நமக்கு தேவையில்லாத வேலை, யாரோ பேசிட்டு போறாங்க, நமக்கு என்ன, தலைவர் இருக்காங்க பேசட்டும். அண்ணா கடந்த 2 மாதத்துல மூன்றாவது முறையாக பத்திரிகை நண்பர்களை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். மூன்றாவது முறை. நான் அதுக்கு மேலே எங்கேயுமே பார்க்கலைங்க அண்ணா, நீங்களே செக் பண்ணிக்கங்க. காரணம் என்னை பொறுத்தவரை எல்லோருடைய அரசியல் வாழ்க்கையும் பூஜ்ஜியத்துல தாங்க நான் முடியும். அது இயற்கையினுடைய நியதி. எல்லா பெரிய தலைவர்ல இருந்து பாருங்க. ஏன்னா ஃபைனலா பதவியெல்லாம் இல்லாம தோல்ல துண்டை போட்டு வீட்டுக்கு போகணும். அப்படித்தான் அரசியல்வாதியினுடைய வாழ்க்கை இருக்கணும். யாருமே ஹைலி எல்லாம் அரசியல் வாழ்க்கையை முடிக்க முடியாதுங்கண்ணா. பதவி இல்லாம தான் போவீங்க. அது எல்லோருக்கும், தொண்டருக்கும் பொருந்தும், தலைவனுக்கும் பொருந்தும், எல்லோருக்கும் பொருந்தும். நான் அப்படித்தான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையை பார்க்கறேன். யாருமே இங்க பெர்மனன்ட் பவர்லாம் வரல. செகண்ட் குரூப்பிசம், லொட்டு லொசுக்கு, அந்த பஞ்சாயத்துலாம் எங்கிட்ட கிடையவே கிடையாதுண்ணா. எல்லோரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய ஆள் நான். அதே நேரத்துல நாம வாழுகின்ற வாழ்க்கை என்பது 80 வயசு 90 வயசு, அதுக்குள்ள நல்லது பண்ணிட்டு போகணும். பெர்மனண்டா நான் தான் உட்கார்ந்துருப்பேன். இது என் ஊரு, என் சேரு. நான் பதவியில் இருக்கும் பொழுதே தலைவர் பதவியை வெங்காயம்னு சொன்னாங்க. ஏன்னா வெங்காயத்தை உரிக்க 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 ஒண்ணுமே இருக்காது. அது மாதிரி தான் லைஃப். அதனால அன்பு நண்பருக்கு எல்லோருக்கும் நான் சொல்லிக் கொள்வது, இந்த சமூக வலைதளத்துல சண்டை போடாது. அதெல்லாம் நல்லா வெட்டி வேலை, அதில் எந்த பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். கட்சியின் சார்பாக என்னுடைய அன்பான வேண்டுகோள், சண்டை போடுறேன், அதை பண்றேன், இதை பண்றேன், அதெல்லாம் நீங்க அதுக்குள்ள போகாதீங்க. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நானே சமூக வலைதளத்துல இல்லை. என்னோட செல்போன் எடுத்து பாருங்க, எங்க ட்விட்டர் ஆப் வச்சிருக்கேன், எதுவுமே இல்லை. தேவைன்னா ட்வீட் போட்டு வெளியே வந்துடுறேன். ட்வீட் எதுக்கு? உங்களுக்கு செய்தி சொல்லணும். அதை போய் படிச்சு அதுக்கு 2 கமெண்ட்டை போட்டு அதுக்கு ஒரு கமெண்ட் போடுறாங்க. எதுக்கு அதெல்லாம் தேவையில்லாத வேலை? நிம்மதியா உங்க வாழ்க்கையை வாழுங்க. அரசியல் மாற்றம் ஒரு நாள் அது நடந்தே தீரும் தமிழகத்தில். அது யாராலும் தடுக்க முடியாதுங்கண்ணா. அந்த நாளுக்காக காத்திருப்போம். இடையில இது நடக்கும் அது நடக்கும். அதனால என்னுடைய ஆதரவாளர், என்னோட ஆதரவாளர்ல யாரும் இல்லைங்கண்ணா, எல்லாரும் நண்பர்கள். ஆதரவாளர்னா என்னன்னா பெரிய தலைவனா, எல்லோரும் ஈக்குவல் தான். நாளைக்கு என் பதவியில் ஒருத்தர் வந்து உட்காருவாங்க, அப்படிலாம் கிடையாதுங்கன்னா எல்லோரும் நம்முடைய நண்பர்கள், நம்முடைய தலைவர்கள். தனிப்பட்ட முறையில ஆக்டிவ் politics டெய்லி பண்ணுங்க. இன்னைக்கு அது தேவையில்லை. நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க, புது டீம் இருக்கிறாங்க, அவங்களாம் நிம்மதியா சிறப்பா செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எல்லா இடத்துலையும் நாமே இருக்கணும், எல்லாத்துலையும் நம்ம முகம் இருக்கணும், டெய்லியும் போய் பிரஸ்ஸை பார்க்கணும், டெய்லி கருத்து சொல்லணும், தேவையில்லை. தலைவர்கள் இருக்கிறாங்க, சொல்றாங்க. இது போன்ற ஒரு வேலை கொடுக்கும் பொழுது மட்டும் ஸ்பெசிஃபிக்கா உங்களை பார்த்துட்டு போறேன். அதனால தயவு செஞ்சு என்னையும் ஒரு குரூப்புக்குள்ள சேர்த்திடாதீங்க. நான் எல்லா குரூப்ல இருந்து வெளியே இருக்கிற ஆளு.
இன்றைய நிகழ்ச்சியில கூட இந்த பிரஸ் பேனர்ல வானதி சீனிவாசனுடைய புகைப்படம் தவிர்க்கப்பட்டிருக்குது. ஏன்னா அவங்க கோவை சேர்ந்த ஒரு சட்டமன்ற
தலைவா நான் பார்க்கல தலைவா, இப்பதான் நான் பார்க்கறேன். எனக்கு தெரியாது தலைவா, இல்ல ஆல் இந்தியா.
இதுலங்க இது வந்து காமனா tamilnadu முழுக்க இருக்கு. சென்னையில அமைச்சர் பண்ணும் பொழுது அதுதான்.
அண்ணா இது அண்ணா எனக்கு தெரியல, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் திரும்பி பாக்குறேன், நான் அதை பார்க்கல. ஆனா இது வந்து ஆல் இந்தியா புரோட்டோகால் ஃபாலோ பண்ணிருப்பாங்க. அதாவது என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஒரு நட்டாஜி இருக்கிறாங்க, முருகன்ஜி இருக்கிறாங்க, நம்ம தலைவர் நயினார் இருக்கிறாங்க.
சார், ஆல் இந்தியா புரோட்டோகால்னால அந்த மேடம் வந்து விமன்ஸ் விங்கினுடைய நேஷனல் பிரசிடென்ட் இல்ல சார்.
அண்ணா இந்த பிரஸ் மீட் நான் பண்றதுனால நான் இருக்கேன். இந்த பிரஸ் மீட் முடிச்சதுக்கு அப்புறம் நான் இருக்க மாட்டேன்.
சார், ஒரு நிமிஷம். அப்படியே இருந்தாலும் தேசிய தலைவர் அவங்க விமன்ஸ் விங்கினுடைய தேசிய தலைவர் தானே அவங்களும்.
மகளிர் அணியினுடைய மாநில
அண்ணா அவங்க மகளிர் அணி நிகழ்ச்சியில போட்டுக்கலாம், எனக்கு தெரியும். இது ஆல் இந்தியா வந்து இது ஒரு மோடிஜியினுடைய 11 ஆண்டுகள் பிரஸ் மீட்டுங்கண்ணா. மோடிஜியினுடைய 11 ஆண்டுகள் பிரஸ் மீட்.
எது எப்படி போடணும்னு கட்சி நிகழ்ச்சிக்கு நாங்க தான் நடத்துறோம், நாங்க தான் நடத்துறோம்.
ஆமா தலைவா, என்னை தேவையில்லாம அந்த ஒம்பளை மாட்டி விடாதீங்க. என்னை அந்த பிரஸ் மீட்டுக்கு வர சொன்னாங்க. என் போட்டோ போட்டிருக்கிறதை இப்பதான் திரும்பி பாக்குறேன். அதனால அந்த போட்டோ பஞ்சாயத்துல இருந்து வெளியே வந்துருவோம். அக்கா என் வானத்தைக்க நெஞ்சில் இருக்கும்போது எதுக்கு நான் பின்னாடி இருக்கேன்?
புது தலைவர் தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் நீங்க ரொம்ப சைலண்ட் ஆயிட்டீங்க. You talking more about corruption files about DMK and ADMK.